வணக்கம் யூடியூப் நேயர்களே. வைர நெஞ்சம் புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களால் சித்ராலயா நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்பட்டு அவரால் இயக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு முதலில் அவர் வைத்த பெயர் ஹீரோ 72. இந்த பெயர் வைக்க முக்கிய காரணமாக இருந்தது 1972இல் நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் அடைந்த தொடர் வெற்றிகள். இந்த படம் ஹீரோ 72 என்ற பெயரோடு குறித்த காலத்தில் படப்பிடிப்பு முடிந்து குறித்த காலத்தில் வெளியாகி இருந்தால் இந்த படத்தின் வெற்றி வாய்ப்பு வேறு விதமாக இருந்திருக்கும். மிக காலம் கடந்து வேறொரு பெயர் சூட்டப்பட்டு ஏனோ தானோ என்று வெளியானதால் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. ஸ்ரீதர் படங்களிலேயே மிக அழகான மிக இளமையான நடிகர் திலகத்தை இந்த படத்தில் காணலாம். 1972இல் துவங்கிய இந்த திரைப்படம் 1975 தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆனது. இதே நாளன்று மற்றொரு படமான ஏசி திருலோகச்சந்திரன் சினி பாரத் சார்பில் தயாரான டாக்டர் சிவாவும் வெளியானது. இரண்டு படங்களுக்குமே MSVயின் பங்களிப்பு அபாரம். சினி பாரத்தின் முந்தைய படங்களான பாபு, பாரத விலாஸ் படங்களை மனதில் கொண்டு ரசிகர்களும் பொதுமக்களும் ரொம்ப எதிர்பார்த்தார்கள். மாவுக்கேற்ற பணியாரம் இல்லை. மன்னவன் வந்தானடி பட வெற்றிக்கு பின்பு சிறிது தேக்க நிலை. அன்பே ஆருயிரே படத்தில் இருந்து தொடங்கியது. இடையில் பெருந்தலைவரின் மறைவு ரசிகர் மத்தியிலும் நடிகர் திலகத்திடமும் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. அந்த நேரம் வெளியான இந்த மூன்று படங்களோடு தொடர்ந்து வந்த பாட்டும் பரதமும் உனக்காக நான் ஆகிய படங்களும் எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை. இத்தனைக்கும் இந்த படங்களின் இயக்குநர்கள் எல்லாம் சாமானியர்கள் அல்ல. AC Tirulokchandar, Sridhar, P Madhavan, C V Rajendran என நடிகர் திலகத்துடன் இணைந்து பல வெற்றிகளை தந்தவர்கள். வைர நெஞ்சம் சிவாஜி ரசிகர்களால் புறம் தள்ளப்பட்டதற்கு இன்னொரு முக்கிய காரணம் இந்த படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குநருமான ஸ்ரீதர் இந்த படம் தயாரிப்பில் இருந்தபோது மாற்று முகாமுக்கு தாவி வைர நெஞ்சம் வெளியாவதற்கு சரியாக ஒரு வருடத்துக்கு முன்பு ஒரு படத்தை தயாரித்து வெளியிட அது மாபெரும் வெற்றியடைந்தது. அந்த வெற்றியின் மூலமாக தன்னுடைய கடன் தொல்லைகளில் இருந்து மீண்டதாக அவர் சொல்ல போக அது திரிக்கப்பட்டு அவர் நடிகர் திலகத்தை வைத்து எடுத்த முந்தைய படம் மூலம்தான் கடனாளி ஆனார் என்று மாற்று முகாமால் பரப்பப்பட சிவாஜி ரசிகர்கள் வெகுண்டார்கள். அதனால் வைரநெஞ்சம் என்றொரு படம் தயாரிப்பில் இருந்ததையே மறந்து போனார்கள். அவர்கள் கவனம் முழுக்க டாக்டர் சிவாவின் பக்கமே இருந்தது. வைரநெஞ்சம் வெளியான ஒடியன் திரையரங்கில் ஒரு கொடி தோரணம் பேனர் கூட கட்டப்படவில்லையாம். ஒரு பேங்கில் நடைபெறும் ஒரு கொள்ளையை மையமாக வைத்து அதன் பின்னணியில் இயங்கும் ஒரு கொள்ளை மற்றும் கடத்தல் கும்பலை கதாநாயகன் வேட்டையாடி பிடிக்கும் கதை. வல்லவன் ஒருவன், எதிரிகள் ஜாக்கிரதை காலத்தில் வந்திருக்க வேண்டிய கதை. இதைவிட தீவிரமான துப்பறியும் கதைகளான ராஜா போன்ற படங்களை மக்கள் பார்த்து ரசித்தபின் வந்தது. கதாநாயகி கீதா பத்மபிரியா அவருடைய தந்தை தான் சேர்மனாக இருக்கும் பேங்கிலேயே பணத்தை கையாடிவிட்டு தற்கொலை செய்து கொள்ள பேங்கில் டைரக்டர்களில் ஒருவராக இருக்கும் அவருடைய மகன் முத்துராமன் ஒத்துழைப்புடன் ஒரு கொள்ளை கும்பல் பேங்கை கொள்ளையடித்து அவருடைய அப்பா செய்த கையாடலின் தடயத்தையும் மறைத்து அவரை காப்பாற்ற அந்த கொள்ளை கும்பலை பிடிக்க போராடி வெற்றி பெறும் கதாநாயகனை பற்றிய கதை. கொள்ளை கும்பலுக்கு உதவியாக இருந்த முத்துராமனின் நண்பன் ஆனந்த் நடிகர் திலகம்தான் அந்த துப்பறியும் அதிகாரி என்பதும், இன்னொரு நண்பன் மதன் பாலாஜி தான் அந்த கொள்ளை கும்பலின் தலைவன் என்பதும் கூடுதல் சுவாரஸ்யம். நள்ளிரவில் நடந்த கொள்ளையை நேரில் பார்த்த தன் தங்கை கீதாவிடம் அந்த விவரத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது, முக்கியமாக போலீசிடம் சொல்லக்கூடாது என்று சொல்லும் முத்துராமன் சந்தேகத்தோடு பார்க்கும் தங்கையிடம், நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு, தேவையில்லாமல் சாட்சி கேஸ் கோர்ட்டுன்னு இழுத்தடிப்பாங்க, அதுக்குத்தான் மறைக்க சொன்னேன் என்று சமாளிக்கும் இடமும், தன் நண்பன் ஆனந்த் நடிகர் திலகம் கொள்ளையை கண்டுபிடிக்க வந்த அதிகாரி என்று அறிந்து தன் வீட்டில் தங்கியிருக்கும் அவரை கொல்ல தண்ணீர் பைப்பில் கரண்ட் ஷாக் வைத்தவர். அவர் சுவிட்சை ஆன் பண்ண போகும் நேரம் நட்பின் வேகத்தால் உந்தப்பட்டு சட்டென்று மெயினை ஆஃப் செய்து காப்பாற்றும் இடமும் முத்துராமன் கேரக்டருக்கு பெயர் சொல்ல வைக்கும் இடங்கள். பத்மபிரியா பல படங்களில் நடித்திருந்த போதிலும் இந்த படத்தில் அவர் தோன்றும் அளவுக்கு அழகாக எந்த படத்திலும் வரவில்லை என்று சொல்லலாம். எல்லாவித நாகரிக உடைகளும் கச்சிதமாக பொருந்துகின்றன. டூயட் பாடல் காட்சிகளில் நன்றாக செய்திருக்கிறார். நடிகர் திலகத்துடன் முதலில் முறைத்துக் கொண்டவர் மெல்ல மெல்ல காதல் வசப்படுவது அழகான கவிதை. நடிகர் திலகத்தின் நடவடிக்கைகளில் சந்தேகப்படும் அவர், அவர் யார் என்று தெரிந்ததும் மனம் உருகி போவதும் டாப். ஆனால் அவர் யார் என்று அறியும் நேரம் அவர் அண்ணன் முத்துராமனுக்கு உச்சகட்ட அதிர்ச்சி. அவரது இளமைக்கு ஈடு கொடுத்து நடிகர் திலகம் செய்திருப்பதுதான் பாராட்டுக்கு உரியது. அழகாக ஸ்லிம்மாக இளமையாக தோன்றும் நடிகர் திலகம் தோற்றத்தில் மட்டுமல்லாது நடிப்பிலும் சுறுசுறுப்பு. குறிப்பாக பத்மபிரியாவை டீஸ் செய்து அவர் பாடும் பாடலில் நல்ல துள்ளல் மற்றும் துடிப்பு. சண்டை காட்சிகளிலும் அப்படியே. குறிப்பாக லாரிக்குள் ஜீப்பை ஏற்றி டூப்ளிகேட் போலீசுடன் போடும் ஃபைட் கண்ணுக்கு விருந்து. செந்தமிழ் பாடும் சந்தன காற்று டூயட்டிலும் நல்ல அழகு. இந்த மாதிரி கதைகளில் உணர்ச்சி மயமான நடிப்பை காட்ட வாய்ப்புகள் அரிதுதான். ராஜாவின் கிளைமேக்ஸில் பண்டரிபாய் அடிவாங்கும் போது சிரிப்பது போலவோ, தங்கச்சுரங்கம் கிளைமேக்ஸில் வரும் சர்ச்சு காட்சியை போலவோ ஒரு காட்சியை இயக்குனர் வைத்து ரசிகர்களை திருப்தி செய்திருக்கலாம். முத்துராமனுடன் நண்பனாக உறவாடிக்கொண்டு கொள்ளை கும்பலின் தலைவனாகவும் உலாவரும் பாலாஜிக்கு போதிய வாய்ப்புகள் இல்லை. அவருடைய கூட்டாளியாக வரும் சிஐடி சகுந்தலாவுக்கும் அப்படியே. ஆனால் சகுந்தலாவுக்கா வாணி ஜெயராம் பாடும் நீராட நேரம் நல்ல நேரம் பாடல் மற்ற எல்லா பாடல்களையும் தூக்கி சாப்பிட்டு விடுகின்றது. படத்தின் மிகப்பெரிய குறை, இந்த மாதிரி படங்களுக்கு இருக்க வேண்டிய நட்சத்திர கூட்டம் போதிய அளவு இல்லாமல் ஏதோ ஓரங்க நாடகம் போலே 3-4 கேரக்டர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு படம் முழுவதுமே நகர்த்த முயற்சி செய்திருப்பது தவிர மந்தமான ஆரம்பம், மிகச் சிக்கனமான தயாரிப்பு. ஏர்போர்ட்டில் நடிகர் திலகம் வருவதாக காண்பிப்பதை கூட சும்மா ஸ்டுடியோவில் இருட்டில் 10 பேரோடு நடந்து வருவதாக காட்டி ஒப்பேற்றி விடுவார்கள். படம் பார்க்கும்போது ஸ்ரீதருக்கு இந்த படத்தில் நஷ்டம் வந்திருக்க வாய்ப்பில்லை என்று தோன்றும். அதிக நாட்கள் ஓடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஓடியவரையில் ஸ்ரீதருக்கு லாபமே கிடைத்திருக்கும். அந்த அளவுக்கு படத்தில் சிக்கனம். வாங்கிய காசுக்கு வஞ்சகம் இல்லாமல் உழைத்திருக்கும் மற்றும் இருவர் உண்டு. ஒருவர் ஒளிப்பதிவாளர் யு ராஜகோபால். கண்ணில் ஒற்றிக்கொள்ளும்படியான ஒளிப்பதிவு. நைட் எஃபெக்ட் காட்சிகள் அதிகம் இருந்த போதிலும் அத்தனையும் துல்லியம். இன்னொருவர் மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan அவர்கள். பாடல்கள் அத்தனையும் அருமை. பத்மபிரியாவை டீஸ் செய்து சிவாஜி பாடும் முதல் பாடல் என் பிரியத்துக்கு உரியவளே, இளம் பெண்களில் புதியவளே. அடுத்ததாக நடிகர் திலகம் பத்மபிரியா பாடும் டூயட் பாடல் செந்தமிழ் பாடும் சந்தனக் காற்று தேரினில் வந்தது கண்ணி. மனதை இதமாக வருடும் அழகான மெலடி. TMS Susheela வெற்றி ஜோடியின் இனிய குரலில் நம்முடைய மனதை அள்ளும். இந்த பாடலை சென்னைக்கு அருகில் உள்ள ஒரு பீச் ரிசார்ட்டில் தான் படமாக்கியிருப்பார்கள். ஆனால் ஒளிப்பதிவாளரும் இயக்குனரும் சேர்ந்து ஏதோ வெளிநாட்டில் படமாக்கிய உணர்வை தருவார்கள். அடுத்ததாக CID சகுந்தலாவிடம் இருந்து கழுத்தில் உள்ள டாலரை அபகரிக்க நடிகர் திலகமும் பத்மபிரியா மாறு வேடம் போட்டுக்கொண்டு பாடி ஆடும் பாடல் கார்த்திகை மாசமடி கல்யாண சீசனடி. பாடலில் மெல்லிசை மன்னர் தவில் பயன்படுத்தி பாடலுக்கு அழகு சேர்த்திருப்பார். அடுத்ததாக சூப்பர் டாப் பாடல் CID சகுந்தலாவுக்காக வாணி ஜெயராம் பாடிய நீராட நேரம் நல்ல நேரம், போராட பூவை நல்ல பூவை. மெல்லிசை மன்னர் மிக அற்புதமாக மெட்டமைத்த பாடல். மக்களை அதிகம் சென்றடையாத பாடல். தொலைக்காட்சிகளுக்கு இப்படி ஒரு பாடல் தமிழில் வந்திருக்கிறது என்று தெரியாத பாடல். படத்தில் நடிகர் திலகம் பத்மபிரியா காதல் காட்சிகள் நல்ல அழகோடும் இளமையோடும் அமைக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை இந்த காட்சிகளை மட்டும் CV Rajendran இயக்கியிருப்பாரோ என்ற சந்தேகம் வருகின்றது. பத்மபிரியாவின் பெட்ரூமில் சிவாஜி கிண்டல் செய்து கொண்டிருக்க, சீக்கிரம் வாங்க, அங்க அண்ணன் டைனிங் ஹாலில் காத்துக்கிட்டு இருக்கார் என்று கெஞ்சும் பத்மபிரியாவிடம், உங்க அண்ணன் சாப்பாட்டு ராமன் டைனிங் ஹாலில் தான் இருப்பார், நான் அழகை ரசிப்பவன், அதனால் தான் பெட்ரூமில் இருக்கேன் என்று சிவாஜி பதில் சொல்லும் இடம் இளமை கொஞ்சம் இது போன்ற இடங்கள் நிறையவே உண்டு.